வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டு, கம்பெனி அப்படின்னுங்க. நல்லா சென்டரான ஏரியாவிலேயே இருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கும் கம்பெனி கட்டுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஏற்ற இடங்க இது. மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க. இந்த தார் ரோடு பேஸ்லைங்க மொத்தம் வந்து 5.5 சென்ட்டுங்க. 40க்கு 60ன்னு இந்த தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஒரு 300 மீட்டருங்க, அதாவது வந்து ஒரு 1000 அடியிலே வந்துங்க நடந்து போகிற தூரத்துலேயே வந்துங்க பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டுங்க இது. இந்த கார் நிற்கிது பாருங்கள், அதுதான் வந்துங்க இடம். அந்த பில்டிங்கை ஒட்டுன மாதிரியே வந்துடுங்க. 40க்கு 60னுங்க. நல்லா குட்டியாட்டம் ஸ்கொயராக இருக்குதுங்க. இது வரைக்கும் வந்துருங்க. அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வீடு தெரியுது பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்டுங்க. அது வரைக்குமே வந்துடுங்க. 40க்கு 60ன்னு ஸ்கொயராக இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, மண்ணரைங்க. மண்ணரை பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300 மீட்டர்லேயே இருக்குது இந்த இடம்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.